Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய லேண்டு தாங்க. நம்மளுக்கு தார் சாலையிலேருந்து அதிகபட்சமே ஒரு 60 மீட்டருக்குள்ளே தாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. தார் சாலையிலேருந்து கொஞ்சம் ஒரு 60 மீட்டர் மண் பாதை நம்ம இடத்துக்கு வர வரைக்குமே நம்மளுக்கு பொது பாதையாகவும் இந்த லேண்டில் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இந்த இடத்தோட நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்டு பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு ஒரு அக்ரி ஓரியன்டாக வாங்கி போடக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் பற்றி ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம ஒட்டன்சத்திரத்துலேருந்து வேடசந்தூர் செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் இருந்து நம்ம கேதை எறும்புக்கு மிக மிக அருகில், அங்கேருந்து அதிகபட்சமே ஒரு 7 கிலோமீட்டரில் நம்மளுக்கு நம்ம இடத்து வரைக்குமே ஒரு தார் சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய லேண்டானது இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் விலைக்கு வந்திருக்குங்க. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா தார் சாலையிலேருந்து அதிகபட்சமே ஒரு 60 மீட்டருக்குள்ளே தான் மண்பாதை. அந்த மண்பாதையில் வந்து தான் நம்ம இடத்த வந்து ரீச் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கான மண் வந்து நம்மளுக்கு ஒரு செம்மண் சாயலில் நம்மளுக்கு கிடைச்சிருங்க. செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. இப்போ பார்க்கலாமா, நம்ம இடத்துக்கு பக்கத்தில் காடு உழுது போட்டிருக்காங்க. அதில் உள்ள மண்ணையும் நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்களா, மண் வந்து ரெட் கலரில் அப்படியே நம்மளுக்கு கிடைக்குதுங்க. இது வந்து நம்மளுக்கு சுத்தமான செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம இடத்துக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும், நம்ம இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு மக்காச்சோளம் போட்டு விவசாயம் பார்த்துட்ருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வெங்காய சாகுபடி இதுவும் போட்டு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் இருக்குங்க. நம்ம லேண்டை பார்த்தீங்கன்னா இதுதாங்க நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு. இந்த லேண்டு நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா, இதுதான் நம்ம விலைக்கு வந்திருக்கக்கூடிய லேண்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோளம், இதுதான் சோளம் வந்து பயிரிடப்பட்டிருக்காங்க. அதாவது ஒரு சிறு விவசாயமாக தான் இந்த பூமியை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மற்றபடி நம்ம இந்த இடத்த வந்து ஒரு பராமரிப்போ எதுவுமே இல்லை. இதில் கேட்டிங்கன்னா இந்த இடம் சேல்ஸுக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னனால சும்மா பூமியை வந்து நம்ம சும்மா போட்டிருக்கக்கூடாதுன்றக்காக பூமியை வந்து இந்த லேண்டை வந்து உழுது விட்டு ஒரு மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து சுத்தமான ஒரு விவசாய பூமியாகவும் விவசாயம் பார்க்கக்கூடியதாகவும் நம்ம ஏரியாவை சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இடத்த சுற்றிலும் ஒரு விவசாயம் பார்க்கக்கூடிய பூமியாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து ஒரு செம்மண் பூமியாகவும் நம்மளுக்கு கிடைக்கிது. அதுவும் ஒரு லோ பட்ஜெட்டில் வந்திருக்கக்கூடிய லேண்டு தாங்க இந்த லேண்டு. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து ஏக்கருக்கு மொத்தமாக இந்த 3 ஏக்கருக்கு உருட்டா 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏக்கருக்கு வந்து மொத்தமாக 3 ஏக்கரும் 50 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாதுங்க. நம்ம வீடியோவோட ஆரம்பத்தில் சொல்லியிருப்போம் 45 லட்ச ரூபான்னு. ஒரு 5 லட்ச ரூபா கம்மி பண்ணி கொடுக்குறதா நம்மளுக்கு வந்து சொல்லியிருக்காங்கங்க. இது வந்து இந்த 3 ஏக்கரையும் 45 லட்ச ரூபான்றப்பு நம்மளுக்கு வந்து ஃபைனலாக முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம்ல, அந்த பனைமரம் தெரியுது பார்த்தீங்களா? இது வரைக்கும் நம்மளுக்கு அத்துமால் மொத்தம் 3 ஏக்கருங்க. இதற்காக இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சோளம் போட்டிருக்கிறது ஃபுல்லாகவே 3 ஏக்கர் கிடையாது. நம்ம ரோட்டிலேருந்து அதிகபட்சம் ஒரு 20 மீட்ரு வரப்போ அங்கனக்குள்ளே நம்மளுக்கு ஒரு ஃபேமிலி தங்கக்கூடிய அளவுக்கு ஒரு வீடும் அமைஞ்சிருக்குங்க. அந்த வீட்டிலேருந்து ஒரு 20 மீட்டர் டிஸ்டன்ஸ்லாங்க இந்த லேண்டானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பங்கு கிணறு தாங்க நம்மளுக்காக இதில் வருது. தனிப்பட்ட முறையிலேயோ செப்பரேட்டாக நம்மளுக்கு ஒரு கிணறோ போரோ எதுவுமே கிடையாது. நம்மளுக்கு வந்து ஒரு பங்கு கிணறு தானே கிடைக்குது. பங்கு கிணறு சர்வீஸு எல்லாமே நம்மளுக்கு பாத்தியப்பட்டது தான். இன்னொன்று கேட்டிங்கன்னா அதில் வந்து நம்ம பங்கை யூஸ் பண்ணிக்கலாம். மாதத்தில் வந்து ஒரு 15 நாள் நம்ம யூஸ் பண்ணலாம். 15 நாள் வந்து இன்னொரு தோட்டத்துக்காரங்க யூஸ் பண்ணக்கூடியதாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதற்கான விலை வந்து நான் உங்கள்கிட்ட ஆரம்பத்தில் சொல்லிட்டேன். இது இந்த இடத்தோட கூடுதல் தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மறந்துடாமல் நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கீழே கொடுத்துருப்போம் நம்பரு, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே வந்து உங்களை விசிட் பண்ணிக்கிறோம், நேராக கூட்டு வந்து காட்டுறோம். லேண்டானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நேராக ஓனர்கிட்டே உட்காந்து நம்ம சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பொறுத்தளவுக்கு ஓனர் வந்து சிங்கிள் ஓனர் தாங்க. டாக்குமெண்ட் எல்லாமே பக்கா கிளியராக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் subscribe பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிள் ஒரு அக்ரி ஓரியன்டாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டுக்கு வாங்கி போகக்கூடிய நபர்கள் இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த இடத்த வாங்கி சுத்தப்படுத்தி விட்டு அழகாக ஒரு தென்னங்கண்டை போட்டு தென்னங்கண்டு வச்சு நம்ம விவசாயம் பார்க்கலாங்க. கிணறும் நம்மளுக்கு இருக்குது. நம்மளுக்கு வேணும்னா செப்பரேட்டாக ஒரு போரு போட்டு கூட ஒரு சேலம் இப்போ தான் ரொம்ப இதுக்கு நம்மளுக்கு வந்துருச்சு இல்லைங்களா. ஒரு கிணறு ஒரு போரு போட்டு கூட ஒரு சோலாரை போட்டு நம்ம இந்த இடத்த வந்து ஒரு தென்னங்கடை வச்சு ஒரு அழகான தோப்பாகவும் இந்த இடத்த வந்து நம்ம உருவாக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ritish real-estate.